வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 15 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே மேற்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. கோயம்புத்தூர் வடக்கு, பாசக்குட்டை, அன்னூர் அருகே மழை. மேலும் ஆங்காங்கே தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி அருகே மழை தொடங்கியிருக்கு. ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. இந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் வடமேற்கு வெப்ப நீராவி காற்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நுழையும். இதனால் இன்றைக்கு முன்னிரவிலே மழை கொஞ்சம் தாமதமாக தான் தொடங்கும். ஆனால் நல்ல மழை காத்திருக்கு. எங்கெங்கெல்லாம் இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி இதெல்லாம் முன்னிரவிலே மழை தொடங்கும். பிறகு படிப்படியாக அந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே தீவிரமடையும். இதே மாவட்டத்தில் நீடித்து நின்று அருகருகே அப்படியே ஒதுக்கி இருக்க இடமெல்லாம் பரவும். ஏனென்றால் வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டில் நுழையும். தென்மேற்கு இருந்தும் மேற்கிலிருந்தும் தென்மேற்கிலிருந்தும் தென்கிழக்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் கடற்காற்று உள்ளே நுழையும். தென் மாவட்டங்கள் வழியாகவும் டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் உள்ளே நுழைந்து வட மாவட்டங்களிலே தீவிரமடையும் மழை. அதாவது 8-9 மணிக்குள்ள தொடங்குற மழை 12 மணிக்கு உச்சமான ஒரு தீவிரத்தை கனமழை இடி மின்னலுடன் பெங்களூரு முதல் திருப்பதி, பெங்களூரு, குப்பம் எல்லாமே அப்படியே பரவலாகி அப்படியே ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் தீவிரமடையும். அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களையும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, அப்படியே கிழக்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களில் நள்ளிரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு நள்ளிரவுக்கு பிறகு, அதாவது 12 மணிக்கு பிறகு 1 மணி 2 மணிக்கெல்லாம் அப்படியே ஒட்டுமொத்த கடலோரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஒட்டுமொத்த கடலோரம் திருவள்ளூர் முதல் டெல்டாவின் கடலோரம் வரைக்கும், ராமநாதபுரம் வரைக்கும் கூட, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் உள்பகுதி, அப்படியே திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் ஒட்டுமொத்த டெல்டா, இதில் குறிப்பாக வேதாரண்யம், கோடியக்கரை முனை வரைக்கும், அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதிக்கும், அதே போல அதிராமப்பட்டினம் ராமேஸ்வரம் இடைப்பட்ட பகுதிக்கும் இலங்கைக்கும் வட இலங்கைக்கும் தலைமன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது பாக் ஜலசந்தி பகுதிக்குள்ள நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் இறுதியான மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுத்தாலும் உள் மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அதிகாலை வரை நீடித்துக் கொண்டிருக்கும். பொழுது விடிந்ததும் எல்லாமே காணாமல் போய்விடும். பிறகு அப்படியே மேகமூட்டம் இருந்தாலும் மழை நின்றுவிடும். காலையில் மீண்டும் நாளை பகலில் வெயில் அதிகரிக்கும், படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். அதிகரித்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நாளை தான் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி தென் மாவட்டங்களிலேயே தூத்துக்குடியில் ஆங்காங்கே, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியில் ஆங்காங்கே, விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, அதாவது திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை மதியமே மழைப்பொழிவை தொடங்கும். அதே வேளையில் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களையும் மதியமே ஆங்காங்கே மழை தொடங்கும். மதியம்னா ஒரு 2:30 மணி 3 மணிக்கு. மாலையில் பரவலாகும் மழை. காற்று பகுதிக்கு மழை உண்டு. ஆனால் நாளைக்கு 16ஆம் தேதி பெய்யக்கூடிய மழையை விட 17ஆம் தேதி கூடுதல் பரப்பில் இருக்கும். 17ஆம் தேதியும் ஒதுக்குதல் இருந்தால் 18ஆம் தேதி ஒதுக்குதல் என்பது இல்லாமல் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். 16ஆம் தேதி மழை தீவிர மழைப்பொழிவு எங்கெல்லாம் மதுரை, திருச்சி இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, மேலும் பல மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை 16ஆம் தேதி கொடுக்கும். பிறகு இறுதியில அனைத்து கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக அடிக்கடி அடிக்கடி எல்லாம் எங்கே பெய்தாலும் வடகடலோரம் பெய்யாமல் போகாது. எங்கே ஒதுக்கினாலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிக்கு பெய்யாமல் போய்விடாது. சார் என்ன சார் வடகடலோரம் தான் இருக்கா, எங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. எல்லோருக்கும் உண்டு. அழுத்தம் திருத்தமாக அதிக மழையை தான் வடகடலோரம் சொல்றேன். அதுக்காக கந்தர்வ கோட்டைக்கு இல்லையா அப்படின்னு கேட்டுறக்கூடாது. எல்லோருக்கும் உண்டு. இதுல எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒதுக்குதல் இருக்கும். வடகடலோரம் ஒதுக்குதல் இருந்தாலும் அதே நாளிலே அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொடுக்கலாம், அல்லது அடுத்த நாளில் கனமழையாக கொடுக்கும். அனைத்து வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளில் கனமழை இருக்கு. கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் அனைத்து வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்குமே. திருச்சிக்கு வடக்கே திருப்பதி வரைக்கும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதே போல டெல்டா முதல் சென்னை வரைக்கும் உள்ள மாவட்டங்கள், குறிப்பாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. 4 நாளுமே 15ஆம் தேதி இரவு, 16ஆம் தேதி அதிகாலை, 16 இரவு, 17 அதிகாலை, 17 இரவு, 18 அதிகாலை, 18 இரவு, 19 அதிகாலை. புரியுதுங்களா? 4 நாளும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. சரி, 17ஆம் தேதி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ஆம் தேதி இதை விட கூடுதல் பரப்புல மழை, காற்று பகுதிக்கு உறுதியாக மழை, காற்று பகுதிக்கு கனமழை கூட காத்திருக்கு. காற்று பகுதினா எழுது தாராபுரத்துக்கும் பொள்ளாச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் காற்று பகுதி. நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி அது உச்சபட்ச காற்று பகுதி. செஞ்சேரி மலை மற்றும் அந்த செஞ்சேரி மலை மற்றும் காமநாயக்கம்பாளையம் இந்த பகுதி. அதே போல தென் மாவட்டத்தில் காற்று பகுதி எதுனா கயத்தாறு, கயத்தாருக்கும் செங்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, மானூர் இதன் சுற்றுவட்டார பகுதி, அதே போல அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே இந்த இடத்துலையும் மழை உண்டு என்பதுதான் நான் உறுதிபட சொல்கிறேன். 17ஆம் தேதியை விட 16ஆம் தேதியை விட 17ஆம் தேதி பரப்பில் அதிகரித்திருக்கும். தென் மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கு 17ஆம் தேதி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கனமழை காத்திருக்கு. டெல்டாவிற்கும் கோடியக்கரை முனை வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கிங்க, டெல்டாவில் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. கிழக்கு காற்று நள்ளிரவிலே கொஞ்சம் தீவிரம் குறையும், கடலோரம் வரைக்கும் மழைப்பிடிப்பை வந்து கொடுக்கும் நள்ளிரவிலே. இதுதான் நம்முடைய வானிலை ஆய்வறிக்கை. மதியமே 17ஆம் தேதி மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. 17ஆம் தேதிங்க மதியத்திலிருந்தே மழை தாங்க. 17ஆம் தேதி மதியத்திலிருந்து மழை தான். மாலையிலேயே டெல்டாவிற்கு கனமழை கொடுக்க தொடங்கிடும். 17ஆம் தேதி புதன்கிழமை மாலையே கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கிடும். இதுதான் நம்முடைய எச்சரிக்கை. 17, 18 தான் நம்முடைய உச்சபட்ச எச்சரிக்கையாக நான் கொடுக்கிறேன். இடி மின்னல் அதிகமாக இருக்கும். மழை பொழிவும் பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும். 5, 10, 12, 15 வரைக்கும் சில இடங்களில் பெய்யலாம். இதுல வந்து 17ஆம் தேதி மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும், அதே போல உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் வட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் அனைத்துமே, வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்கள், தென் மாவட்டத்திலையும் கடலோர வங்க கடலோரம், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கலைங்க. எங்கள் மாவட்டத்துக்கு உண்டா, எங்கள் மாவட்டத்தை அறிவிக்கலேன்னு சொல்லிடாதீங்க. அறிவிக்காவிட்டாலும் உங்கள் மாவட்டம் தான். அனைத்து மாவட்டமும் என்று சொன்னால் எல்லா மாவட்டத்துக்கும் மழை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 17ஆம் தேதி, 17ஆம் தேதியை விட 18ஆம் தேதி, 17ஆம் தேதியே உச்சபட்ச எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். 18ஆம் தேதி அதை விட கூடுதல் மழைங்க. 18ஆம் தேதி இன்னும் கூடுதல் மழை. டெல்டா, வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள்லாம் அதிக மழை. என்ன டெல்டா வடகடலோரம்னு சொல்றீங்கன்னா உச்சபட்ச எச்சரிக்கை இங்க 5ன்னா அங்க 15, புரியுதுங்களா? தென் மாவட்டத்துக்கு 5 அப்படின்னா வடகடலோரம் 15, 20ன்னு இருக்கும். கண்டிப்பா 15 இரவு, 16 இரவு, 17 இரவு, 18 இரவு, இந்த 4 நாள் இரவும் பெய்தாலும், ஒரு நாள் பெய்தாலும் அடுத்த நாள் குளிர்ச்சியாகத்தானே இருக்கும். எப்படி மழை பெய்யுன்னு கேட்கக்கூடாது. வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி வந்து குவிதல் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். ஆகவே வங்க கடலோரம் வரைக்கும் திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் தாண்டி தூத்துக்குடி வரைக்குமே மழை உண்டு. அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கன மிக கனமழை பொழிவு உண்டு. 15-20 சென்டிமீட்டர் கூட ஒரு இடங்களில் இருக்கலாம். மேக வெடிப்பு மழை எனப்படக்கூடிய ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் பெய்யக்கூடிய அமைப்பு கூட ஒரு சில இடங்களில் ஏற்படலாம். அது 17, 18ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது. அது பெரும்பாலும் வட உள் மாவட்டம், வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. வரக்கூடிய 19ஆம் தேதி வரை பொறுமை காத்திடுங்கள். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடமெல்லாம் 19ஆம் தேதி மாலைக்குள் பொழிந்துவிடும். 18ஆம் தேதிக்குள்ளரே பொழிஞ்சிரும். 17, 18 தான் உச்சபட்ச மழைப்பொழிவு என்பதை திரும்ப திரும்ப இடி மின்னலுடன் மழைப்பொழிவும், மழைக்கு முன் ஒரு லேசான தரைக்காற்றுடன் மழை வரும். நீடித்து நின்ற மழைப்பொழிவு 18ஆம் தேதி இருக்கும். 17, 18 கூடுதல் மணி நேரம் மழைப்பொழிவு இருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் தகவல். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்தது மண்டல வாரியாக சுமார் 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு உங்கள் மாவட்டத்தை சிறப்பு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.